மக்களே, இந்த பீடை இருக்குல்ல, பீடை, அதான் விஜே பார்வதி பீடை அப்படின்னு சொல்லலாம், இல்லை அப்படின்னா காஜி அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் பண்ண வேலைக்கு வேற பல வேலைகள் எல்லாம் சொல்றாங்க. அந்த அளவு தூரம் மக்களால் வெறுக்கப்பட்ட நபருடைய ஸ்பேஸுக்கு, ட்விட்டர் ஸ்பேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வியூ வந்துச்சாம், ஐம்பதாயிரம் பார்வையாளர்கள் வந்தார்களாம், ஐம்பதாயிரம் பேர் பேசினார்களாம் அப்படின்னு விஜய் பார்வதினால என்ன வாயால வடை மட்டும் சுடுற ஒரு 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 தற்குறி தற்குறி அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னா பொய் பொய், அதாவது fake feminist, fake Periyarist, fake Tamil அப்படின்னு வச்சுக்கொண்டு நடிச்சு கொண்டிருக்கின்ற, தன்னைத்தானே ஏமாத்தி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லாத ஒன்ன மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, எதுவுமே இல்லை, இல்லாத ஒன்ன இருக்கிறது அப்படின்னு சொல்ற ஒரு ஆள் இருக்கலாம். இன்னொரு பக்கம் காமருடின் அப்படின்றது. ஸோ அப்போ இந்த ரெண்டுமே வந்து பித்தலாட்டத்தின் உச்சம். இப்போ ரீசெண்டாக வந்து என்ன அப்படின்னா அந்த ஸ்பேஸ் அப்படின்னு ஒன்று நடந்துச்சு. அந்த ஸ்பேஸில் ஐம்பதாயிரம் பேர் வந்தாங்க அப்படின்ற மாதிரி மக்களே, விஜே பார்வதிக்கு பங்களாதேஷ்காரன் கூட வந்து பங்களாதேஷ் மொழி அந்த பேசுறவங்க கூட ஃபேனா இருக்கா மக்களே, சைனீஸ்காரன் ஜப்பான்காரன்லாம் ஃபேனா இருக்கா மக்களே. என்ன அப்படின்னா அங்கெல்லாம் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. என்ன ஒரு பித்தலாட்டம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக அந்த பித்தலாட்டத்தை பார்த்துடலாம். அடுத்தது வந்து ஆரி அர்ஜுனன் அண்ணா அவர்கள் சொன்னதன் மூலம் Sandra மேம் அவர்கள் பிரஜின் சார் அவர்கள் விடயத்தில் நடந்த பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு. ஆரி அவர்களுக்கு கூடின கூட்டம். ஸோ பிப்ரவரி இருபத்தேழு என்ன சம்பவம் அப்படியான விடயங்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? கொஞ்ச நேரம் போருங்க மக்களே. ஓகே, ஸோ ஓகே, முதலாவது விடயம் வந்து நீங்க போடுற லைக்கு பல பேருக்கு வீடியோ கொண்டு போய் சேர்க்க உதவும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நம்ம இல்லை, ஆ இது கடைசி வரைக்கும் நம்மன்னே வராது, யாருக்குமே சேரக்கூடாத ஒன்று பீடை. பீடை விஜே பார்வதி பண்ண பித்தலாட்டத்தின் உச்சம். இந்த பிக் பாஸ்ல பண்ண பித்தலாட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆ பொங்லி பிங்லியா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பிஆரு பிஆரு அப்புறம் மிகப்பெரிய ரிவ்யூவரு. ஸோ அவருக்கு கீழே கிளைகளாக இருக்கிற துபாய் மாமா, அப்புறம் ஆன்டி, ட்விட்டர்ல இருக்கிற ஆன்டி, அந்த ஆன்டி. ஸோ செம்ம காண்டாகுது, செம்ம காண்டாகுது. ஸோ அப்போ காசுக்கு எலும்பு துண்டை வாயில வச்சு போட்டு பண்ண கேடுகட்ட குப்பை செயல்கள் எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு தூரம் பித்தலாட்ட வேலைகள் அப்படி என்பது. அந்த பித்தலாட்டத்தின் இன்னொரு கட்டம் தான் அந்த ஸ்பேஸில் நடந்தது அப்படி என்பது. பொதுவாக வந்து இப்போ ட்விட்டர்லையோ இல்லை இப்போ யூடியூப்லையோ இப்போ நம்ம ஒரு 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 ரீல்ஸோ இல்லை லைவ் வீடியோவோ இல்லை வீடியோக்களையோ நம்ம வந்து வேற இடங்கள்ல ஷேர் பண்ணிக்குள்ள அதை வந்து நான் பார்ப்பேன். இப்ப ரோட்ல நம்ம நடந்து போவோம் இல்ல, நடந்து போய்க்குள்ள ஒரு குரங்கை வச்சுக்கொண்டு ஆறாராமா ஆறாராமான்னா யாரு நடந்து போய் கொண்டிருந்தாலும் இப்படி போய் கொண்டிருக்கோம், என்ன நடக்குது, குரங்கு வித்தையா, இதே பீடை காபருடினா அப்படின்னு வந்து பார்ப்பானுங்க, பார்த்துட்டு போவாங்க. ஸோ அப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை ட்விட்டரை பொறுத்த வரைக்கும் சரி, இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் சரி, ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் சரி, அதோட அல்கரிதம், அதோட ப்ரோக்ராமிங்ஸ் எப்படின்னா ஒரு நிமிடம் இல்ல ஒரு செகண்ட் கூட வந்து அதை பார்க்கக்குள்ள அந்த வீடியோ அப்படியே ரன் ஆச்சு. அப்ப அந்த ஸ்பேஸ்ல ஹலோ பீடை என்ன செய்தியல் பீடை அப்படின்னு கேட்டல ஒருத்தங்க கேட்டா கூட அவனுக்கு அந்த லாங்குவேஜ் புரியல, அவன் அதுல பேசல, ஜஸ்ட் ஒரு one second two second three second அவன் வந்து என்ன நடக்குது, பீடையாட்டம் நடக்குதா குரங்காட்டம் நடக்குதா அப்படின்னு அவன் வந்து கேட்டா கூட அது வந்து வியூவா தான் வரும், அது வந்து வியூவா தான் வரும் அக்கார்டிங் டு அல்கோரிதம். சரியா? ஸோ அப்ப இந்த பீடை விஜே பார்வதியோட ஸ்பேஸ்ல என்ன அப்படின்னா அந்த ஐம்பதாயிரம் கவுண்ட் வந்துச்சுல, அது வந்து அதுக்கு வந்து பிஆர்எஸ்எம் எப்படி ஒர்க் பண்ணப்பட்டிருக்குன்னா, இப்ப பிஆர் வந்து உலகெங்கும் இருக்காங்க, உலகெங்கும் இருக்காங்க, பல மொழிகள்ல இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட நம்ம ஒரு பெரிய ஒருத்தர் அரசியல்ல வந்து பண்ண அந்த வியூ பித்தலாட்டம் வந்து வெளியில வந்துச்சு. சரிங்களா? வெளியில வந்து அது வந்துச்சு. சோ அப்ப அதே மாதிரி தான் இங்க என்ன அப்படின்னா பங்களாதேஷ்ல இருக்கிற ரெண்டு பேர், என்ன பேரு, அவன் ஏதோ ஹிந்தியில எழுதியிருக்கான், அது வாயிலே வருது இல்ல ஹிந்தி, சரியா, அதை ஏதோ ஒன்று போட்டிருக்கான். அவன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான். அவனுக்கு வந்து ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர் வந்து அவனை ஃபாலோ பண்றாங்க. அவன் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஃபாலோ ஷேர் பண்ண முதலாவது ஒரு தமிழ் ஸ்பேஸ் அப்படின்னா இதுதான் இதுதான். அதுக்கு முதல்ல அந்த ஹிந்தியில போடுறது எதெல்லாம் போட்டிருக்காங்க, அது வடக்குல இருக்கிறதும் போட்டிருக்கானா இல்ல அவன் நாட்டுக்கு பங்களாதேஷ் எதை மட்டும் போட்டிருக்கானான்னு தெரியல, மூஞ்சிய ஒண்ணுமே தெரியல, இந்த மூஞ்சியை மட்டும்தான் தெரியுது பேசல. அவன் வந்து ஷேர் பண்ணியிருக்கான், அந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணியிருக்கான். ஸோ அப்போ அந்த லிங்கை ஷேர் பண்ணிக்கல அது ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகி அது பிளே பண்ணும். பிளே பண்ணி போய்க்குள்ள அவனை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, இவன் ஏதோ போட்டிருக்கான் இவன் ஏதோ போட்டிருக்கான்னு போய் போய் பாப்பானுங்க, என்னது பீடியா அடிச்சு கர்மா அப்படின்னு கூட அவன் பாட்டுட்டு ஓடிடுவான். அப்ப அவன் வந்து நின்னான் அந்த செகண்ட் மூணு செகண்டோ நாலு செகண்டோ அஞ்சு செகண்டோ அதுவும் ஒரு வியூவா தான் வரும். சரிங்களா? இது எல்லா அல்கோரிதமும் அப்படித்தான். இப்ப யூடியூப்ல ஒரு வீடியோவை நீங்க வந்து பார்க்கக்குள்ள ஒரு ரெண்டு செகண்ட் வந்து போட்டு அப்படி போவீங்கல்ல, அதுவும் வியூ தான். அதே மாதிரி தான் இந்த பீடைக்கு பங்களாதேஷ்காரன், ஜப்பான்காரன், சைனாக்காரன் அவனுங்க வந்து பண்ணியிருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் சும்மா பண்ண மாட்டானுங்க, அவங்களுக்கு வந்து இது கொடுக்கணும், ஏன்னா அவங்களோட ஒர்க் இது. சரிங்களா? அவனுக்கு அந்த அவன் அவனோட அவனோட காசு உழைக்கிறது என்னன்னா அவனோட சோசியல் மீடியா. அந்த சோசியல் மீடியால ட்விட்டர்ல ஒரு பதினாலாயிரம் பேரா வச்சிருக்கான்ல, அதே மாதிரி அவன் இன்ஸ்டாகிராம்ல ஒரு இருபத்தாயிரம் பேர் வச்சிருப்பான், ஃபேஸ்புக்ல குரூப் வச்சிருப்பான், ஃபேஸ்புக்கோட ஃபாலோவர்ஸ் வச்சிருப்பான். அப்ப இப்படியான பீடைகள் இருக்குல்ல, உண்மையான மக்கள் சப்போர்ட் இல்லாத விஜே பார்வதியை போல என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, என்ன வெளியில விடுங்க. அப்புறம் காமருடி கவரை போட்டு தின்னுவேன். அடே என்னங்கடா நீங்க வெக்கமே இல்லையாடா? காமருடின் என்றவன் ஸ்கூலுக்கு போயிருந்தான், சீஃப் கெஸ்டா நினைக்கிறேன். எனக்கு புரியல மக்களே, கவரை போட்டு தின்னுவேன் அப்படின்னு சொல்றவனை வந்து சோ அப்ப இதெல்லாம் எவனாவது இதுகளோட இதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவானா? இதுகள் ஒரு ஸ்பேஸுக்கு வருதுன்னா போய் பார்ப்பானா? சோ அப்ப இதுகள் என்ன பண்ண முடியும் ஊரை ஏமாத்துறதுக்கு? இப்படி உள்ளூர்ல பண்ணா மாட்டுப்பட்டுருவோம் அப்படின்னு போட்டு இப்ப வந்து இந்த மொழி தெரியாதவன்ட்ட கொடுத்து வந்து இதை இந்த வேலை பண்ணியிருக்கு. ஸ்பேஸ் வர்றது, அந்த லிங்கை வந்து கொடுக்கறது, அவன் வந்து அதுல போடுறது. அப்ப அந்த டைம்ல இருக்கிறவன் அவனை ஃபாலோ பண்றவன் போய் கிளிக் பண்ணி பார்ப்பான். இப்படித்தான் அந்த ஐம்பதாயிரம் அந்த வாய்ஸ்ல வியூவர்ஸ் வந்து வந்தது. சரியா? இதுக்கு இது இதோட பேசினவர்கள் ஐம்பதாயிரம் பேர் இல்ல, அதுக்கு தில்லு வேணும். எத்தனையோ பேர் பெண்கள் வந்து போயிருந்தாங்க. கொமனா Bigg Boss பாக்குறவங்க நெருப்பு கேள்வி கேட்கறதுக்கு அத்தனை பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கல. நூற்றி பதினேழு பேர் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. யாரால அந்த ஸ்பேஸை நடத்தின அந்த ஆன்டி அப்படின்றது வேற யாரு? அந்த ஆன்டி பாரு பாரு ஒன்று கத்திச்சுதே, காசு கூட்டி கொண்டு வந்து ஊர்வலம் போச்சா மதுரைக்கு? மதுரை மக்களை கண்டுக்கல. ஒன்பது பேர் வந்திருந்தாங்க. அந்த ஒன்பதுல ஏழு என்னவோ காசு வாங்கினது, ரெண்டு தெரியாம வந்தது, மீதி கேமரா கூட்டம் என்னவோ. தான் வேலை செஞ்ச சேனல்ல ஃபேன்ஸ் மீட்டா அதுல ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு பேரு. என்னடா மானம் கெட்ட போல போயுது. சே, அது சரி, இவ்வளவு பேர் பாக்குற ஷோல கவரை போட்டு தின்னுவேன், என் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியல, பாத்ரூம்குள்ள போய் Bigg Boss நாயை விட்டு குறைக்க வர்றது, ஒரு பெண்ணை எட்டி உதங்கி போட்டு கேவலமா வந்து பேசுறேன்னா உங்களுக்கு இதெல்லாம் சர்வசாதாரணம் இல்லை? சீ, நாங்க சோறை தின்னு வளர்ந்தவங்க, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க, எங்களுக்கு இதெல்லாம் கர்மமா அசிங்கமா கிடக்கு. அதனால எங்களால இது இந்த கர்மத்தை பாக்கிக்குள்ள பேச வேண்டியதா கிடக்கு. சீ, சரி, இதுதான் அந்த ஐம்பதாயிரம் வியூவை தவிர மற்றும்படி மானமுள்ள மக்கள், நம்மட மக்கள் இதை மதிக்கிறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இதோட பேசினதுகளும் பாதி செவன்டி பர்சன்ட் செட் பண்ணப்பட்டது. அதுல எழுதி கொடுத்து பேசினதுதான். அப்புறம் துபாய் மாமா, அந்த மாமா, அவனுக்கு தொழிலே அதுதான், அவனுக்கு தொழிலே அதுதான். ஆஹ் அவன் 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 அது அவனை அவன் நாரி போய் கிடக்குறான். சரிங்களா? சோ இதுதான் மேட்டர் மக்களே. சோ இப்படி ஒரு கேவலமான பொழப்பு நான் எங்கேயும் பார்த்தேன் இல்லை, இது வரைக்கும் எந்த சீசன்லையும் நடக்கல, நாறிக்கொண்டிருக்கு. சி ஸோ ஓகே மக்களே, இது வந்து பீடையோட பித்தலாட்டங்கள்ல இப்ப ரீசன்ட் பித்தலாட்டம். ஓகே, அதே மாதிரி தான் அதுக்கு போட்டதுன்னா இந்த ஒரு போட்டிருக்கிற ப்ராட்காஸ்ட்னு அது எல்லாமே பேக்கேஜ் தான். அது அதுக்கு வர்ற வியூவில் fifty percent bots, like bots, இப்போ கமெண்ட்ஸ் போட்ஸ். இப்படி ஒரு கேவலமான ஒரு ஒரு பித்தலாட்டம் நிறைந்த ஒரு போட்டியாளர் இது வரைக்கும் தமிழ் Bigg Boss ல வரையல. I respect to Meera Mithun, Maya, Poornima. சரிங்களா? I respect them. இதோட கம்பேர் பண்ணிக்குள்ள கேவலமா இருக்குடா. அப்ப நம்ம தமிழ் Bigg Boss ல சி.
லைஃப் டைம் பேன் பண்ணியிருக்கணும். ஓகே சரி, இது வந்து ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆரி அர்ஜுனன் அண்ணா அவர்கள் அவங்க அந்த ஃபோர்த் ஃப்ளோர் இருபத்தேழாம் தேதி வந்து அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதில் வந்து அவர் நிறைய விடயம் சொல்லிக்குள்ள நான் இன்று கா நேற்று காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது வந்து அப்படியே கனெக்ட் ஆகுது. ஆரி என்ன சொன்னாங்க என்ன அப்படின்னா, இவன் வந்து Bigg Bossல வின் பண்ணிட்டான், இந்த கூட்டம் வந்து படத்துக்கெல்லாம் வராது அப்படின்னு அந்த அப்படியே முடக்கிற ஒரு கூட்டம் இருக்குன்னு. அதே கூட்டத்தை தான் நம்மளும் வந்து நேற்று போட்ட வீடியோல சொல்லியிருப்போம். பொதுவா Bigg Boss பொறுத்த வரைக்கும் இந்த பீட விஜே பார்வதி காமருடின் அந்த டிஜிட்டல் மாஃபியா அப்படியான அந்த கூட்டம் இருக்குல்ல, அந்த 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 பொய்யான வியூ பொய்யான இது கேள்விப்பட்ட காமருடினோட ஒரு ஸ்பேஸ்ல பேசுறதே அந்த ஆள் செட் பண்ண கூட்டம் தானே. என்னடா மானம் கெட்ட பொழப்பு. சரி ஓகே, அப்ப அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள பொதுவா இந்த பிஆர் வைக்கிற கூட்டம், Bigg Boss போன்ற ஷோக்கு பிஆர் வைக்கிற கூட்டம் ஃபர்ஸ்ட் யாரை டார்கெட் பண்ணும்னா சினிமால இருந்து வர்றவங்க, அப்புறம் வந்து இந்த சோசியல் மீடியால அப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறவங்க, திறமையானவர்கள், பேச்சாளர்கள், வேற கலையில சிறந்தவர்கள். ஸோ ஒரு டைம் மக்கள் மத்தியில நல்லா ஒரு சீரியல்ல இருந்தவங்க இவங்க வர்றாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் வீக்கே முடிச்சு விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ அப்படித்தான் ஆரிக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா ஆரிக்கிட்ட முடியல. அதைத்தான் Sandra மேம் கிட்டையும் பிரஜின் சார் கிட்டையும் இந்த பிஆர் கூட்டம் ட்ரை பண்ணுது. அவங்கள ஒரு நெகட்டிவிட்டியா காமிச்சது. ஆஃப்டர் the show இவங்க முடங்கிடுவாங்க, இவங்களோட கதை முடிஞ்சுது. இதற்கு முதல் பல பேரை இவங்க இந்த பிஆர் கூட்டம் நாசப்படுத்தியிருக்கு, அது மாதிரி இவங்களையும் முடிஞ்சிருவாங்க நினைக்கக்குள்ள சுட்டரிக்கிற சூரியன் மாதிரி தடை அதை உடை புது சரித்திரம் நீ படை என்ற மாதிரி ஒரு பக்கம் Sandra மேமும் இன்னொரு பக்கம் பிரஜின் சாரும் அத்தனை பிஆர் கூட்டத்தையும் எலும்பு துண்ட வாயில கவன கேடுகட்ட பீடை கூட்டங்களையும் செருப்ப அடிச்சு அடிச்சு போட்டு ஜொலிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ இதுதான் நடக்கிறது மக்களே. பிஆர் கூட்டம் Bigg Bossல ஃபர்ஸ்ட் டார்கெட் பண்ற நபர்கள் யாருன்னா இப்படியான நபர்கள் தான். அதுல சினிமால இருந்து சின்னத்திரையில இருந்து ஒரு டைம் மக்கள் மத்தியில பிரபலமா இருந்து வர்றாங்கல்ல, அப்ப அவங்க வர்றாங்கன்னே சோசியல் மீடியால ஆட்டோமேட்டிக்கா அவங்கள பேர்லாம் ஃபோக்கஸ் போகும். அப்ப அந்த நல்ல பேரை உடைக்கணும், அவங்களுக்கு ஒரு ஸ்டாம்ப் பண்ணணும்ன்றதுக்காகத்தான் முதல் டார்கெட்டே ஷோல இப்படியான நபர்கள் தான். அது Sandra மேமுக்கும் சரி பிரஜின் சாருக்கும் சரி Bigg Bossல நடந்தது. அது கிளியரா ஆரி அவர்கள் வந்து பிரஜின் சார் அவர்கள் Sandra மேம் அவர்களுடைய பேசல, பட் அவர் அவருடைய Bigg Boss experience to Tamil சினிமால வரைக்குள்ள அவர் சொன்ன விடயத்தை பார்க்கக்குள்ளேயே ஈஸியா கனெக்ட் ஆகுது. சரிங்களா? இது வந்து காலம் பல குறும்படங்களை இப்ப ரீசெண்ட் டைம்ல நிறைய படிப்பிச்சு கொண்டிருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. ஸோ ஆரி அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் ஒன்று அவருடைய படத்தோட அந்த ஒரு பேச்சில வந்து கூடியிருந்தது. இதே கூட்டம் திரைக்கு வந்து அவருடைய படத்தை வெற்றி பெற வைக்கும். இந்த கூட்டம் அதே மாதிரி பிரஜின் சார் அவர்கள், Sandra மேம் அவர்கள் மற்றும் இப்படி சின்ன திரை பெரிய திரையிலிருந்து Bigg Bossக்குள்ள வந்து சாதித்த நபர்கள் இல்லை, இனிமேல் Bigg Boss சாதிக்காட்டியும் இனிமேல் சினிமால சாதிப்பதற்கு இப்படியான கூட்டங்கள் இப்படியான மக்கள் உதவணும் என்றுதான் நம்மளுடைய வாழ்த்து. சரிங்களா? கண்டிப்பா ஆரி அவர்களுடைய படத்துக்கு நம்மளுடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கு. மிகப்பெரிய வெற்றி அவருடைய படங்கள் வெற்றி பெறணும். அதே நேரத்தில் நான் கேள்விப்பட்டேன் ஒரு நாலஞ்சு படங்கள் என்னவோ எடுக்கப்பட்டு அப்படியே ஒரு நடுவுல கிடப்புல கிடக்கு அப்படின்னு. அதுல லாஸ்லியா மேம் அவர்களோட நடிச்ச படமும் சிலது இருக்கு. அந்த படங்கள்லாம் திரும்ப எடுக்கப்படணும், அந்த படங்கள் திரும்ப திரைக்கு வரணும், மக்கள் கொண்டாடணும் என்றது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். சரிங்களா? ஓகே மக்களை, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி. யாரை மேலும் போல வேணுமென்னாலும் வாழுங்க மக்களே. தயவு செய்து இந்த பீட காமரனை போல ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடாது. அப்படியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கல, நீங்க வாழலைன்னாலே கடவுள் உங்களுக்கு மிகப்பெரிய வரம் தந்திருக்கார் அப்படி என்பதுதான் அர்த்தம்.